மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுக கட்சியின் கூட்டணியில் இருந்து விலகினார் திருமாவளவன். அதாவது நமது விசிகே விடுதலை சிறுத்தை கட்சி உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது திமுகவுடன் கூட்டணியில் இருந்தார்கள். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கட்சியிலிருந்து விலகியதான ஒரு புதிய சர்ச்சை தகவல் வெளியாகிருக்கு. அது ஏன் விலகுகிறார், எதற்காக விலகுகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதாவது திமுக கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பலமான கட்சி, இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற கட்சி. அதாவது அடுத்த ஆண்டும் ஆட்சியை பிடிக்க வைக்கும் அளவிற்கான வாய்ப்புள்ளதாக இருக்கிற கட்சி. ஏனென்றால் அவர்களுக்கு ஆதரவு அதிகமாக தான் இருக்கிறது தமிழகத்தில். அது மட்டும் இல்லை மக்களே, அவர்களுடைய கூட்டணி என்பது ஒரு பலமான கூட்டணியாக தான் இருந்திருக்கிறது. இத்தனை வருட காலமாக அவர்கள் கூட்டணி வைத்திருந்த அனைத்து கட்சிகளுமே ஒரு பலமான கட்சிகள் தான். இப்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சி அக்கட்சியில் இருந்து விலகுகிறது என்றால் அது என்ன காரணமாக இருக்கும் என்று கேட்டிங்கன்னா, இவர்கள் கேட்கும் பதவியை தராமல் இருக்கிறதுனால இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலிருந்து விலகுகிறார் அப்படின்ற தகவல்கள் தான் கசிந்திருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய கட்சியுடன் போட்டியிடப் போகிறதால் திமுக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கூட்டணியை பலப்படுத்திட்டு வராங்க. அந்த எந்த மிகப்பெரிய கட்சி என்றால் இப்பொழுது ஆரம்பித்த கட்சி தான் நமது தமிழக வெற்றி கழகத்தை கட்சி எதிர்த்து போராட வேண்டும் என்றால் அவர்களுடைய கூட்டணி மிகவும் பலமாக இருக்க வேண்டும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கூட்டணியை பலப்படுத்துகிறார்கள். ஆனால் கூட்டணிக்கான சீட்டுக்களை எப்படி எப்பொழுது வழங்குவது அப்படின்ற ஒரு முறைப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கட்சியிலே பல சிக்கல்கள் வந்திருக்கிறது. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கட்சியிலிருந்து கேட்கும் பதவிக்கு சீட் தராதனால வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சிகள் வெளியேறுவதாக சர்ச்சை தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் திருமாவளவன் கேட்ட பதவிக்கும் அவர்கள் தரவில்லை என்றால் திருமாவளவன் வந்து பார்த்திங்கன்னா திமுக கட்சியிலிருந்து வெளியே வரப்போகிறது அந்த தகவல் தான் கசிந்திருக்கிறது மக்களே. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் இவர்களுடைய பிரச்சனையே இப்படி இருக்கு என்றால் இதில் மக்களுக்கான பிரச்சனையை எப்பொழுது தீர்ப்பார்கள் என்று தெரியவில்லை. அதாவது இவர்களே கூட்டணி என்று பதவிக்காக அப்படி என்று பல பிரச்சனைகள் இருக்கிறார்கள். இதில் மக்கள், ஏராளமான மக்கள் தமிழகத்தில் இருப்பது ஏராளமான மக்கள், கோடிக்கணக்கில் மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய பிரச்சனை எப்பொழுது தீர்ப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நீங்கள் வாக்களிக்கும், நீங்கள் தேர்வு செய்வர் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த முதலமைச்சர். அதை கூர்ந்து சிந்தித்து ஆராய்ந்து நல்லாக அடுத்த ஐந்து வருடம் யார் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள் மக்களே. இந்த மாதிரியான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.